Hi guys, welcome to Mr Batti Tamilan YouTube channel. இன்றைக்கி இத்தாலியிலேருந்து வந்த ஒரு ஷிப்பை பார்க்குறதுக்கு தான் வந்திருந்தேன் நாங்கள். ஸோ இங்கே வாரதுக்கு முற்றிலும் இலவசம் தான். இன்றைக்கு தான் கடைசி நாள்ன்றதால கூடுதலான மக்கள் இங்கே பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக முழு விவரங்களை நான் கட்டாயம் தர்றதுக்கு தயாராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கப்பலை பற்றி பார்க்கணுமா இருந்தால் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 1ஆம் தேதி இந்த கப்பல்ற பயணம் ஆரம்பித்தது. ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கு கத்தாரை நோக்கி. இந்த கப்பல்ற பெருமை என்னென்னா, உலகப் போரில் இந்த கப்பல் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு பலராலும் அதில் கூறப்பட்டிருந்தது. ஒரு பாய்மர கப்பல் தான் இது. இப்போ தற்போது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது இந்த கப்பல் துபாயில் இருந்து கொண்டிருக்கும். ஸோ இந்த இடத்துக்கு போகிறதுக்கே எங்களுக்கு கொடுத்து வச்ச மாதிரி தான் நாங்கள் தோணுது. நாங்கள் மெட்ரோ மூலம் நேஷ்னல் மியூசியம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து நாங்கள் அந்த ஓல்ட் போர்ட், அதாவது கத்தார் பழைய துறைமுகத்தில் தான் அதை திருப்பி வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்த்தா தெரியும், தூரத்தில் தெரியும். ஸோ இங்கே தான் அந்த கப்பலை போய் நாங்கள் பார்த்துருந்தோம். நாங்கள் நேஷ்னல் மியூசியம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 20 மினிட்ஸ் நடக்க வேண்டியிருந்தது. அதுலேருந்து பார்த்தா ஃபிஃபா வேர்ல்ட் கப் நடந்த ஒரு கிரவுண்டும் பக்கத்தில் இருந்தது. ஸோ இதுதான் அந்த கப்பல். இங்கே தான் போகணும். பார்க்க கிட்ட தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் நடக்கணும். குளிர் சீசன்ன்றதால் கொஞ்சம் இலகுவாகவும் ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்துச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து போகும்போது. இங்கே தான் ஒரு போட்டுகள் கணக்கு, ஒரு போட்டுன்ட்டு இல்லை, கணக்கு போட்டுகளை கண்டிருந்தாங்க விதம் விதமான. அதில் ஒரு மீன் மார்க்கெட்டும் இருந்துச்சு. அது மார்னிங்கில் தான் ஓப்பன் நினைக்கிறேன். இது ஒரு மீன் மார்க்கெட் தான் இது. ஸோ இங்கே வந்து நீங்களும் கத்தாரை சுற்றி பார்க்கலாம். நல்ல இடம், ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். First time mister Batti Tamilan YouTube சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது மிஸ்டர் பட்டி தமிழன் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமர்த்தி எங்களுக்கான சப்போர்ட்டை தாங்க. இங்கே கூடுதலான டூரிஸ்ட் ஸ்பாட்டை பார்த்துருந்தோம் நாங்கள். அதே நேரத்தில் அப்படி வாக்கிங் பண்ணி போகும்போது பாக்ஸ் பார்க் இருந்துச்சு. அதில் ரெண்டலுக்கு அந்த பைக் வாடகைக்கு கொடுத்துட்டு இருந்தவங்க கடலில்.
ஓடுற பைக். ஸோ அதுவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 1 ஹவருக்கு 200 ரியால் எடுக்கிறாங்க. நீங்கள் கைடோடையும் போகலாம், இல்லை தனியாக ஓட தெரிஞ்சிருந்தால் அதையும் நீங்கள் ஓடிக்கொள்ளலாம். ஸோ அது பக்கத்துலேயே இருந்துச்சு. நீங்களும் இங்கே போனீங்கன்னா இந்த ஜஸ்கி பைக்கை ரெண்டலுக்கு எடுத்து ஓடலாம். இதில் கூடுதலாக ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே 1 ஹவருக்கு 200 ரியால் எடுப்பாங்களாமண்டு போட்டிருந்தாங்க. சரியாக பாக்ஸ் பார்க்குக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருந்துச்சு. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதுலேயே போட் என்ஜின் போட்டுகள் திருத்தக்கூடிய இடம் ஒன்று இருந்துச்சு. பெரிய ஒரு போட் ஒன்றும் அதில் நிப்பாட்டியிருந்தாங்க. இது ஒரு தனி ஒருவர் போட்டாக இருக்கும். இங்கே கூடுதலாக இங்கே எல்லோரும் தனியே தான் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் நடந்து ஒரு மாதிரியாக அந்த போக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் உண்மையிலேயே இது ஒரு அனுபவம் தான் என்று சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் அமைஞ்சிருக்காது இந்த ஷிப்பை போய் பார்க்குறதுக்கு. எங்களுக்கு அது அமைஞ்சது பெரிய ஒரு சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இங்கே போகிறதா இருந்தால் முக்கியமாக அவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த ஷிப்பில் ஏறி பார்க்கக்கூடிய வசதிகளை கொடுத்துருந்தாங்க இலவசமாக. பட் அதுக்கு உள்ளே என்ட்ரி பண்ணுறதுக்கும் ஃப்ரீ என்ட்ரி தான். பட் ஷிப்புக்குள்ளே ஏறி பார்க்க இயலாது. அது உள்ளுக்குள்ளே முன் பதிவு செய்தவங்களை மட்டும்தான் உள்ளுக்குள்ளே விட்டவங்க ஷிப்பில் ஏற. பட் ஷிப்புக்கிட்டே போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க அந்த ஷிப்பை பார்க்குறதுக்கு. ஏன்னா கடைசி நாள் தானே. ஸோ அதை பார்த்துருந்தோம் நாங்கள், கூடுதலாக பார்த்துருந்தோம் நாங்கள் அந்த இடத்துக்கு போய். அங்கே போன இடத்துல உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு எல்லா அமைப்பும் அமைச்சு ஒரு சிஸ்டம் போல் செய்து கொண்டிருந்தவங்க. அங்கே ஒரு ஏற்கனவே நான் கத்தாரா வீடியோவில் போட்டிருந்தேன்.
வாசிக்க போகிறாங்க.
நான் பேண்ட் ஒன்று இத்தாலியிலேருந்து வந்து வாசித்தவங்க. அவங்களோட இசை ஒரு பக்கம் போகும்போது இந்த ஷிப்பையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
முதல் முறையாக ஒரு பாய்மர கப்பலை நான் நேரில் பார்க்குறது புதுசாக இருந்துச்சு. உண்மையிலேயே வித்தியாசமாக இருந்துச்சு. படங்களில் பார்த்துருக்குறோம், ஆனால் நேரில் பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது, அது வார்த்தையால் கூற முடியாத ஒரு அனுபவத்தை நாங்கள் நேரில் கண்டிருந்தோம். நாங்கள் உங்களுக்கும் அதை காட்டணுமன்றது தான் முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதே நேரத்தில் அதை நான் தெளிவாக காட்டியிருப்பேன் என்று நினைக்கிறேன். ஸோ அங்கால ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி செய்திருந்தவங்க. அதே நேரத்தில் இத்தாலியிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு குளிர்பானம், அதாவது கொக்கோ கோலா மாதிரி அதுவும் ஒரு குளிர்பானம் ஒன்றையும் அவங்க அதில் டிஸ்பிளே பண்ணி அதுக்கு ஃப்ரீயாக அவங்க எல்லாருக்கும் அதை கொடுத்து கொண்டிருந்தவங்க. நிறைய பேர் வந்து புகைப்படங்கள் எடுத்தாங்க, வ்ளாகர்ஸ் வந்து வீடியோவில் எடுத்திருந்தாங்க. ஸோ இது ஒரு அனுபவத்தை தாண்டி இதில் ஒரு எங்களுக்கும் ஒரு இங்கே போய் பார்த்ததுன்ற ஒரு நினைவுகள் எப்போவும் எங்களோட லைஃப்பில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணினவங்களுக்கு தெரியாது, ஆனால் மிஸ் பண்ணாதவங்க இங்கே வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லணும். உண்மையிலேயே ஒரு லைட்டெல்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு.
அது அங்கே மட்டும்தான், வெண்டம் மோடில் மட்டும் தானே இருக்கா?
இங்கே என்னுடைய நண்பரோடு தான் போயிருந்தேன். அங்கே அந்த கேப்டனோட புகைப்படம் எடுக்கிறது கூட ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு அருமையாக எல்லாரும் பழகி கொண்டிருந்தாங்க. அங்கே இருக்கிறவங்க கூட வந்திருந்தவங்க. அந்த வாய்ப்பு எனக்கும் அந்த என்னுடைய நண்பருக்கும் கிடச்சிருந்துச்சு. அங்கே நான் சொன்னது மாதிரி இங்கே ஒவ்வொரு ஸ்டோல் அமைச்சு அவங்களுடைய ப்ராடக்டை ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தவங்க. அதில் இந்த கோலா சோடாவையும் ப்ரொமோஷன் மாதிரி வச்சுருந்தவங்க. இந்த கோலாவை இலவசமாக எல்லாருக்கும் வழங்கி கொண்டிருந்தவங்க. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த சோடா சம்மந்தமாக நான் அங்கே இருக்கிறவங்களோட வினை இருந்தேன்னா இது இங்கே இருக்காமாம், 29 ரியால் என்ன சம்திங் அதுவும் இருக்காமன்னு சொன்னாங்க. வெண்டம் மாலில் இருக்காமன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட அடுத்த சைட்டில் எல்லாருக்கும் பீஸா அவடத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தவங்க. ஆனால் இது முதல் எல்லாருக்கும் கொடுத்தவங்க. இப்போ சின்னாக்களுக்கு மட்டும் க்ரௌட் கூட வேண்டதால் எல்லாருக்கும் இலவசமாக கொடுத்துருந்தாங்க. அதையும் சின்னாக்கள் வாங்கியிருந்தாங்க, அங்கே வாங்கி வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்தது நாங்கள் அங்கே ஒரு ஷொப் ஒன்றுக்கு போயிருந்தோம். நாங்கள் அவங்களோட ப்ராடக்ட், அதாவது கேப், டிஷர்ட் விற்கிற ஒரு ஷொப்புக்கு போயிருந்தோம் நாங்கள். ஆனால் அந்த ஷொப்பில் இருக்கிற ப்ரைஸுகளை பார்த்தோன்னே எங்களுக்கு தலைகிறிக்கிட்டு, ஏனென்றால் அந்தளவுக்கு ப்ரைஸ் கூடின திங்ஸ்கள் தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற குவாலிட்டியாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ கன பேர் பர்ச்சேசிங் பண்ணியிருந்தாங்க. சும்மா இந்த ஜேஎஸ் கிட்ட பார்த்துருந்த நாங்கள் 5750 ரியால் பே பண்ணணும் இந்த ஜே கிட்ட வாங்குறதா இருந்தால். நான் கீழே ஸ்ரீலங்கன் அமௌண்ட்டை கீழே போடுறேன், யாருமே மயங்கிறாதீங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே தயாரிப்புகளும் இருந்தது. பிராண்டட் எல்லாம் சிலது 800 ரியால், 300 ரியாலுண்டு அங்கே திங்ஸ்களை காணக்கூடியதாக இருந்துச்சு. அதையும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க. ஸோ இப்படியான அனுபவங்களை வெளிநாடுகளுக்கு வரும்போது நீங்கள் வேலை பளுகளில் இருப்பீங்க, எல்லாரும் ஒரு ஒரு வேலையில் இருப்பீங்க. ஆனாலும் உங்கள் ஃப்ரீயான டைமுகளை இப்படியான அனுபவங்களை போய் பாருங்கள். கட்டாயம் போய் பார்த்து அதில் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும்.
இதெல்லாம் காப்பிரைட் ஆகாது.
இந்த இருக்கிறது 307 ரியால் போட்டிருந்தாங்க.
காரணம் என்னென்னா இது
அதே மாதிரி டிஷர்ட்டுகளும் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் இதில் பார்த்துட்டு அப்படியே வெளியில் மெது மெதுவாக இறங்கிட்டோம்.
காப்பிரைட்னா சில பாட்டுகளை நம்ம போடக்குள்ள காப்பிரைட் ஆகுதல்ல.
இது இந்த நிற்கிற போலின் அங்கே உள்ளுக்குள்ளே ஷிப்புக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணவங்க, ஷிப்பை போய் பார்க்குறவங்களுக்கு தான் அந்த போலின். வெளியில் வந்தோடனே 2 ஷிப் இருந்துச்சு. மிகப்பெரிய டூரிஸ்ட் ஷிப் 2 நின்றுச்சு. அதில் ஒன்று அதோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்காக தயார் நிலையில் இருந்துச்சு. அதையும் நான் ஒரு காணொலியாக எடுத்து இதோட அட்டாச் பண்ணியிருந்தேன் நான்.
இதெல்லாம் காப்பிரைட் ஆகாது. காரணம் என்னென்னா இது
ஸோ இங்கே குளிர்காலம் என்றாலே சொல்ல தேவையில்லை, ஒவ்வொரு ஆக்டிவிட்டி ஒவ்வொரு இடங்களையும் நடக்கும்.
காப்பிரைட்னா சில பாட்டுகளை நம்ம போடக்குள்ள காப்பிரைட் ஆகுதல்ல.
அது மாதிரி டூரிஸ்ட்டுகள் அதிகமாக இந்த குளிர்காலத்தில் இங்கே வந்து கொண்டிருப்பாங்க. அதில் இந்த ஷிப் தான் இப்போ வலிக்கிடுது அதோட பயணத்தை நோக்கி. ஸோ இந்த காணொளி நிறைவுக்கு கொண்டு வர தருணம் இது. இந்த காணொளி பிடிச்சிருந்தால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள். எங்களோட மிஸ்டர் பேட்டி தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இதெல்லாம் காப்பிரைட் ஆகாது. காரணம் என்னென்னா இது
இன்னொரு காணொளியூடாக உங்களை சந்திக்கும் வரை விடை பெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன்.
காப்பிரைட்னா சில பாட்டுகளை நம்ம போடக்குள்ள காப்பிரைட் ஆகுதல்ல.